அலுமா டோலுமா உமா தேட்டர் எல்லாம் ஒருத்த வெடிக்குது.
வச்சு வச்சு செஞ்சுட்டாங்க படத்தை.
உண்மையான ஃபேன் பாய் சம்பவம்னா லோகேஷ் கனகராஜ் கிடையாது, ஆதிக் ரவிச்சந்திரன் தான்.
அதுவும் தலையோட டைலாக் டெலிவரில வேற மாதிரி சொல்லணும்.
பார்க்க கண்ணே கிடையாது, ரொம்ப அழகா இருந்தாரு. தலையை பார்த்துக்கினே இருக்கலாம் போல இருந்துச்சு.
ஒருத்த என்னடா தொப்பை போட்டுன்னு உன் மேல தாத்தா மாரிக்கிறாரு. நான் படம் நான் ஒருத்த வரையிறேன் உங்களுக்கு நினைச்சின்னு தான் வந்தேன். குட் பை.
எல்லாமே சூப்பர், எல்லாமே சூப்பர், எல்லாருக்குமே பிடிக்கும், ஜாலியா பார்க்கலாம். ஐயோ simran இன்னும் அப்படியே தான் இருக்குது, அது வயசுலாம் ஆகல.
அர்ஜுன் தாஸும் டபுள் கேரே, பட் ஆனா அவரும் சின்ன பையன், பட் இருந்தாலும் நாங்க தலையை தான் ரசிச்சோம். அவரை பார்க்க கண்ணே கிடையாது, ரொம்ப அழகா இருந்தாரு. தலையை பார்த்துக்கினே இருக்கலாம் போல இருந்துச்சு. அவர் த்ரிஷாவோட simran தான் சொல்லணும். simran ரொம்ப அழகா ஹைலைட்டா பண்ணிருக்காங்க. கம்பேக் நல்லா வெயிட் பண்ற ஹண்ட்ரட் நாள்
வேற லெவல். விடாம முயற்சியில சொல்ல போறாங்கன்னு சொன்னாங்க, வச்சு வச்சு செஞ்சுட்டாங்க படத்தை. வேற லெவல், செம்மையா இருந்துச்சு. படம் பரவாயில்ல, செம்மையா வச்சு பண்ணாங்க. Hundred percent one percent list இல்ல.
தலைக்கார படம் ப்ரோ, ஃபேன்ஸ் படம்.
ஸ்டைலிஷா எல்லாம் அந்த பழைய படம் பக்கா ஒரு நல்ல ஒரு ஃபிளாஷ்பேக் செம்மையா பண்ணிருக்காங்க. சூப்பரா அமைச்சிருக்காங்க. அம்மனு எங்க நல்லா கும்முடுவா இருக்கு.
எல்லாமே சூப்பர், எல்லாமே சூப்பர், எல்லாருக்குமே பிடிக்கும், ஜாலியா பார்க்கலாம்.
எல்லாருமே பார்க்கலாம். தல தலடா.
உட்காரவே படம் பக்கா மாசு மிரட்டிட்டாங்க எல்லாமே.
படத்துல ரெஃபரன்ஸ் தலை மட்டும்தான் இல்ல, தலை மட்டும்தான் படமே.
அதுதான் ஒண்ணுமே எல்லாம் யாரையுமே ரெண்டரை மணி நேரமும் படம் வேற லெவல், உட்காரவே இல்லை.
simran தான் ஹைலைட்.
வந்துட்டு செம்மையா இருந்துச்சு சாங்ஸ். அண்ட் இன்ஸ்டால ட்ரெண்டிங்கான ஒரு சில விஷயங்கள்லாம் கொடுக்கறதும் சரி, இல்ல ஓல்டு சாங்ஸ் எல்லாத்தையும் இது பண்ற அந்த மியூசிக் தரமா, அந்த யாரெல்லாம் பண்ணாங்களாம் தெரியலப்பா, தரமா பண்ணிருக்காங்க. எந்த இடத்துல எந்த டைலாக் வைக்கணும், அதுவும் தலையோட டைலாக் டெலிவரில வேற மாதிரி சொல்லணும். பக்காவா இருந்துச்சு. அண்ட் தியேட்டர்ல மஸ்டா பாருங்க, தியேட்டர்ல பாருங்க, அவ்வளவுதான்.
good bad ugly அந்த டைட்டிலுக்கு ஏத்த மாதிரி படம் இருந்துச்சு.
குட்டா இருந்ததுங்க, அவ்வளவு சூப்பரா. பேடும் இல்ல, அக்லியும் இல்ல, குட் ஃபுல்லா.
மியூசிக் ஜிவி பிரகாஷ் எப்படி பண்ணிருக்காரு? நல்லா
தரமா பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான்.
ரோஹிணினா சொல்லவே தேவையில்ல, தலையோட சாம்ராஜ்யம். ஸோ அந்த இடத்துல நான் வெயிட் பண்ணி எனக்கு நேர்ல எல்லாம் டிக்கெட் கம்மி பிரைஸ்லயே கிடைச்சது. அண்ட் இங்கே தான் வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக நான் இங்க வந்தேன். அண்ட் பசங்களோட ப்ரொடெக்ஷன், பொண்ணுங்க இங்க நிறைய பேர் இல்லை, நீங்க பாத்துக்கலாம். நான் முன்னாடி சேனல்லே அதான் சொல்லியிருந்தேன். பசங்க ஒரு உரசுறதோ இந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாது. பொண்ணுங்களுக்கு பக்காவா ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க, பயங்கரம். நான் உண்மையாலுமே ரோஹிணிக்கு வந்த பசங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks தான் சொல்லுவேன். சூப்பரா பண்ணாங்க.
simran த்ரிஷால எப்படி பண்ணிருக்காங்க அவங்க கேரக்டர்லாம் எப்படி?
ஆக்சுவலா அது மேபி பழைய படத்தோட அந்த இது நான் பழைய படம் பார்க்கல. ஸோ அதனால எனக்கு அதை பத்தி பெருசான ஐடியா ஒன்றும் இல்லை. அண்ட் நடிச்சது எல்லாமே ஓகே தான், பக்காவா பண்ணியிருக்காங்க. தலையோட ஒவ்வொரு ஆக்ஷன்ஸ் பழையதான் அப்படியே திருப்பி அந்த ஏஜ்ன்றதை எந்த இடத்துல மென்ஷனே பண்ண கிடையாது. சூப்பரா இருந்தது.
ப்ரோ ப்ரோ இருங்க ப்ரோ.
Okay, thank you.
எப்படி எப்படி ப்ரோ செம ட்ரீட் எப்படி இருக்கு படம்?
பழைய தலை பழையபடி பார்க்கலாம்.
மியூசிக் எப்படி பண்ணிருக்க? மியூசிக்லாம் நல்லா இல்ல நாங்க எல்லாரும்.
வேற லெவலு. ஒவ்வொரு சீனையும் சேர்த்து கத்திட்டு இருக்கோம். இதோ இவெல்லாம் பாருங்க, முடிய பாருங்க.
இல்ல ப்ரோ, பேசுறது முடியல, தொண்டை எல்லாம்.
simran simran எப்படி simran கேரக்டர் எப்படி இருக்கு?
ஐயா அல்டிமேட் எதிர்பார்க்கவே இல்லை நாங்களாம் simran.
ஐயோ, வேற மாதிரி தல, simran வேற மாதிரி தல.
எல்லாம் அது மட்டும் தான்
கறி விடுங்க டைலாக் எப்படி ப்ரோ இருக்கு?
அவங்கதான் ப்ரோ.
அவனுக்கு எங்க இருந்து புடிச்சாங்கன்னே தெரியல. வந்தான், படம் கேட்டா கொடுத்தான். ஐயோ, இந்த மாதிரி படத்தை பாத்துட்டு தலை படம். மங்காத்தா இல்ல மங்காத்தா நூறு மங்காத்தா தூக்கி சாப்பிட்டு போயிடும் படம் அப்படி இருக்கு. ஃப்ரேம் பை ஃப்ரேம் ajith செதுக்கி இருக்கான். உண்மையான ஃபேன் பை சம்பவம்னா லோகேஷ் கனகராஜ் கிடையாது, ஆதிக் ரவிச்சந்திரன் தான். ஏகேனா ஆதிக் ரவிச்சந்திரன் தான். அட்லி இட்லி யாரும் கிடையாது. ஒன்லி அண்ட் ஒன்லி ஒன்லி தலைக்கு மட்டும்தான் ஆதிக் ரவிச்சந்திரன் மட்டும்தான்.
ஆனா simran எப்படி பண்ணிருக்காங்க?
ஐயோ simran இன்னும் அப்படியே தான் இருக்குது. அது வயசுலாம் ஆகல, அழகா சும்மா கும்முன்னு இருக்கு.
மியூசிக் மியூசிக்லாம் நல்லா இல்ல நாங்க எல்லாரும் எப்படி இருக்கு?
கொளுத்திருக்கான். படத்தை ஒழுங்கா பார்க்க சொல்லுங்க. கொளுத்திருக்கானுங்க மியூசிக் தான். அப்படியே தெரியும், பஸ்ல கத்திட்டு தெரியாது. இந்த மாதிரி படம் பார்க்க சொல்ல தெரியும்.
தலா சொல்ல வார்த்தையே இல்ல தல, அதுக்கும் வேலை தல.
ப்ரோ படம் எப்படி இருக்கு? அஜித்தோட ட்ரீட் எப்படி எப்படி எப்படி
தலா ஒரு ஒரு சீனா புள்ள இருக்குது உண்மையிலே சொல்றேன்.
தலைவர் வேற லெவல் தலா.
துணிவுக்கு பார்த்தா தலா இது வந்து எப்படி சொல்றது, துணிவே ஒரு நூறு மடம் கிட்ட அந்த மாதிரி தலா. தலா வரா போல ஆளுமா டோலுமா உமா தேட்டரு எல்லாம் ஒருத்த வெடிக்குது தடி வரா போல உள்ள அமைதியா இரு, உங்க அம்மால சாட்டு உயர்ன்றானு பசங்க உள்ள வராரு. தம்பி தம்பி உட்காருப்பாங்க, உம்மால உட்கார கிடையாது, ஒருத்த அடிதான் உனக்குன்றாங்க, தடி கிளம்பிட்டாரு. அந்த மாதிரி தல தலா வேற லெவல் தல.
ப்ரோ மியூசிக்லாம் எப்படி போட்டிருக்காங்க? மியூசிக்லாம் போர் அடிக்கல நாங்க எல்லாரும்.
படமே முடிஞ்சிட்டு சும்மா போட்டு காட்டாங்களா, அதை காட்டுறாங்க தலை இங்க இந்த கார இந்த கார அடிக்கிற தல. தலா அதுக்கு உண்மையா வேர்டே இல்ல தல சொல்றது, அந்த மாதிரி செதுக்கிறாங்க. புரியல தல.
அர்ஜுன் தாஸ் அர்ஜுன் தாஸ்
சூப்பர் தல, எல்லாமே வேற லெவல் தல. அர்ஜுன் தாஸ் உண்மையா டபுள் ஆக்ஷனு வேற லெவல்ல பண்ணிக்கிறாரு. அந்த ஒத்தா ரூபா பாட்டு
simran simran
சரியான ட்விஸ்ட் தலா.
simran ஃபேன் தல நானு. Stole my heart, stole my little heart owner தலா. இப்போ simran தலை தான் தலா. உண்மையா எனக்கு எப்படி சொல்லுது, ஒரு உண்மையா கண்ணீரே வந்துச்சு தல. ஒருத்த சிரிப்பானுங்க, எவனா பார்த்தானுங்கன்னா இதை செல்லுல பார்த்தா சிரிப்பானுங்க, என்னடா ஒருத்த கண்ணீர் வந்துச்சுன்றானு. உண்மையா தலையை பாக்குறேன், ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறோம். நான் சொல்லுவாங்க எல்லாரும், ஒருத்த நேரம் தொப்பை போட்டுன்னு உன் மேல தாத்தா மாரி இருக்கிறாரு. நான் பரவாயில்ல, நான் ஒருத்த வரையிறேன் உங்களுக்கு நினைச்சின்னு தான் வந்தேன் குட் பேட் அகிலு தலா.
எல்லாருக்கும்
உண்மையா பாக்குற ஒரு ஒரு சீனும் உமால திடீர்னு ஒருத்த பில்லா, திடீர்னு ஒருத்த மங்காத்தா, திடீர் திடீர்னு தல ஒரு சீனு படம் ரெஸ்டே கிடையாது. ஒரு சீன் கூட சரி உட்காரலனா ஒத்த கூட நின்னு இது உட்காந்து படம் பார்த்தல, எல்லாம் நின்னு தான் படம் பார்த்தல. அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜி வந்து தல படம் உண்மையில சொல்றேன்.
எல்லாத்துக்குமே செம்ம ட்ரீட் ஆச்சு.
தல எல்லாமே தல ஒரு ஒண்ணு கூட இந்த சீனரா இப்படி அந்த மாதிரி சொல்ற மாதிரி கிடையாது. ஒரு ஒரு சீனை இப்படி பார்த்தா தலை கோட் சூட் பண்ண அந்த வர்றாரு, இப்படி பார்த்தா இப்போ சின்ன வயசுல இருந்து வர்றாரு தல. தல எல்லாம் கெட்டப்பா வேற லெவலு, செம்ம ஆக்டிங். ஒரு பாயிண்ட் கூட ஒரு புள்ளி கூட தலா நூத்துக்கு ஒரு புள்ளி கூட கம்மியா உள்ள தல. ஃபைட்டா இருக்கட்டும், டான்ஸா இருக்கட்டும், தலா சரியான கதை தல.
ப்ரோ, படம்லாம் நல்லா கதை இருக்கா படத்துல?
ஒரு ஒரு ஒண்ணு ஒண்ணுமே கூஸ் பம்ப்ஸ் தான் தல. ஒரு ஒரு ட்விஸ்டுக்கும் ஒரு ஒரு கதை.
எல்லாமே ரிவெஞ்ச் தான் தல.
தலா ரிவேஞ்ச் தான் தல கதையே.
ஃபுல் ரிவெஞ்ச், எல்லாருக்கும் ரிவெஞ்ச் இது.
தலை அடிடா போல ரிவேஞ்ச்.
யாருமே கிட்டே வர முடியாது, அந்த மாதிரி ரிவெஞ்ச் இது.
மால அர்ஜுன் தாஸ் சதறாரு. மால பத்தாயிரம் ரூபாய் தார போட்டுன்னு ஆல்மா டோல்மா ஒண்ணு போடுறாரு அர்ஜுன் தாஸ். அவரு தலை ஒரு ஷாட் ரெண்டு வச்சாரு, லாஸ்டா கன் ஷாட் வச்சாரு, படம் முடிஞ்சது. அது ஏறோ முடிச்சுட்டு வந்து.